ஹாய் சகோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரியாஸ் கான் உங்கள் பேர் சொல்லிட்டேன் ப்ரோ. அப்புறம் யூசர் சி வியா வரதராஜன் சிஸ்டர், ரொம்ப thanks sister. சேக்கு சேக்கு பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ரொம்ப thanks sir. KM முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஸ்பீடாக போட ட்ரை பண்ணுறோம். ரிகானா சிஸ்டர், நீங்கள் எதுக்கு சாரி கேட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. தயவுசெய்து அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிரியா பிரியங்கா சிஸ்டர் வந்துட்டு கவிதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிங்க. கண்டிப்பாக இந்த ட்ராமாவோட அதுக்கான ஸ்கோப் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நான் கவிதை சொல்லிடுறேன், உங்களுக்காக உங்களுக்காக மட்டுமே. Iniya sister, user KM Vijay விஜய்ன்னு சொல்றது வந்துட்டு உங்க நேம் விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சிஸ்டர். ரொம்ப சாரி சிஸ்டர், நான் விஜய்னு நினச்சிட்டேன். Sister 5 heart sister, miss you too. History sister, உங்க கமெண்ட்ல எப்படி எமோஜி யூஸ் பண்ணிடுறீங்க அப்படிங்கிறத எனக்கும் கற்றுக் கொடுங்க. மொழி சிஸ்டர், நெக்ஸ்ட் எபிசோட் சீக்கிரமா போடுங்க, இல்லைன்னா கத்தி வச்சு குத்திடுவீங்க போலயே. சுரேஷ், நீங்க மட்டும்தான் ஹீரோவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எதிராக ஒரு ஆர்மியே நான் உருவாக்கிடுவோம், பார்த்துக்கோங்க. நீங்க சொல்ற ட்ராமாவெல்லாம் நாங்கள் செக் பண்றோம் சிஸ்டர். அது கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஆப்டா இருந்தா, வேற எதுலையும் போடாம இருந்திருந்தா கண்டிப்பா நாம போடலாம். Sivasakthi Sivasakthi bro, thanks bro. Rajeswari sister, நீங்க எல்லோ ஹார்ட் சிஸ்டர், உங்க பேர் இனிமேல். சிஸ்டர், ஐயோ ஹீரோவை யாராவது காப்பாத்துங்க அப்படி. கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, ஹீரோ தப்பிச்சிருவான். சார் சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க இளவரசியை பார்க்கும்போது செம்ம காமெடியா இருக்கு அப்படின்ட்டு. எனக்கு லைட்டா, அதுவும் இந்த எபிசோட்லாம் வேற லெவலா இருக்கும், நீங்க பாருங்க. இமா சிஸ்டர், முத்து மாலையா ஒய்ஃபு கிட்ட கொடுத்து போட சொல்ல வேண்டியதானே, அதை ஏன் ஹீரோயின் கிட்ட கொடுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நச்சுன்னு கேட்டீங்க. வேற லெவல் வேற லெவல். ஆமாயா சிஸ்டர், ஸ்டோரி ஓகேவா இருந்தாலும் எக்ஸ்பிளனேஷன் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்களும் டிஃப்ரெண்ட்டாக போட ட்ரை பண்ணுறோம். பட் டிஃப்ரெண்ட்டாக போட்டால் ஏற்கனவே அந்த அளவுக்கு ஸ்கோப் கிடைக்க மாட்டேங்குது. மேக்ஸிமம் நாங்கள் லவ் ட்ராமா ட்ரை பண்ண தான் பார்க்குறோம். பட் ஆனால் என்னென்னா, ஒரு எஃபெக்ட் போட்டு ஒரு விஷயம் பண்ணும்பொழுது அதுக்கான இது கிடைக்கலனா அது கொஞ்சம் அப்படியே நம்மளே நம்ம டவுன் ஆகும்ல, அந்த மாதிரி நிறைய இடத்துல நாங்கள் ஆயிருக்கோம். அதனால தான் சிஸ்டர் ஸ்டார்டிங்கில் ஹீரோயினை நல்லா புகழ்ந்துட்டு அதே போல் ஹீரோவுக்கும் சப்போர்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதில் தான் எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. எல்லாரும் ஹீரோ கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. பலராமன் என்கின்ற Anu sister, God sister, Ragini Rajendran sister, thank you sister. Sham கோ ரிவி, உங்க பேரை படிக்கும் போது ஒரு எப்படி சொல்றது, அந்த ரிவி ரவி அந்த லவ் டுடே அந்த மாதிரி எனக்கு அப்பப்போ தோணும். தனியா சிஸ்டர் வந்துட்டு ஹீரோயினும் இளவரசியும் போட்டி போடுறாங்க ஹீரோவுக்காக அப்படிங்கிற மாதிரி. ஆமா, காத்து வாக்குல ரெண்டு காதல் மாதிரி இது கத்தி வாக்குல ரெண்டு காதல். தீபாதி சிஸ்டர், ரொம்ப thanks sister. NR Murugesan, I am your new sister அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நியூவா இருந்தா welcome to ST family. துணித்து சிஸ்டர், ரொம்ப thanks sister. Bro, நீங்க நினைக்கிறத நானும் நினைச்சேன். அது எப்படின்னா, இவனை வில்லனே போட்டிருக்கலாம், இதுல ஹீரோவையும் எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சேன். Choco Choco nice name. Onion Lavi sister, ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க பாருங்க, ரிவெஞ்ச் ட்ராமாலும் ரொமான்ஸ் இல்லைன்னா எப்படி ரிவெஞ்ச் ட்ராமா இருக்கும் அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒரு 19s kids explanation பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் காண்டாகுது, கடுப்பாகுது, வெறுப்பாகுது. ஸோ சார், அதனால சொன்னேன் சிஸ்டர். யூசர் JI you சப்ஸ்கிரைபர்னு சொல்லியிருக்கீங்க, welcome to ST family மொத ப்ரோ ரொம்ப thanks bro. Anjali sister, Arunachalam Arunachalam, Anushree sister, Nethi sister, உங்க கமெண்ட் அடிச்சுக்க வேற லெவல் வேற லெவல். ஆனா நீங்க ஃபீல் பண்ற மாதிரி நானும் ஒரு சில விஷயத்த ஃபீல் பண்ணேன். போறவங்க ஒழுங்கா தப்பிச்சு போயிருக்கணும், மறுபடியும் ஹீரோ கிட்டே மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. சொல்ல என்னாச்சுன்னா நம்ம இளவரசி வந்துட்டு ஹீரோக்கு ஒரு வித சாக்கா கொடுத்து இன்னைக்கு அவங்க ஃபர்ஸ்ட் நைட்டை நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஆனா அந்த நேரத்துல ஹீரோனோட ஃபேஸ் தெரிஞ்சதால அவனும் அப்படியே கிஸ் பண்ணலான்னு பக்கத்துல போறான். அங்க போயிட்டு அப்ப இளவரசி சும்மா வச்சிருக்க வேண்டியதான வாயை வச்சுக்கிட்டு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறப்ப உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கடைசியில ஹீரோயின் பேரை சொன்னோன்னே அந்த பொண்ணு கடுப்பாயிட்டு எழுத பலான்னு ஒரு அறை விட்டோன்னே தான் ஹீரோ தெளிகிறான், நீயா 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 அப்படின்னு உனக்கு அந்த பொண்ணு தானே பிடிக்கும், என்ன பிடிக்காதுல்ல, கட்டினா பொண்டாட்டியே பிடிக்காம உனக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கல அப்படின்னு செம்ம காட் ஆயிட்டு அந்த புள்ள வெளியில போயிடுது. அடுத்த நாள் காலையில என்ன சரக்குடா இது அப்படின்ட்டு குயி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வேளை இளவரசி உன்னை கவுக்கலான்னு பிளான் பண்ணாங்களோ, இருக்கும் இருக்கும், அவ அப்படிதான் பண்ணிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ நீ வாண்டடா சரக்கு அடிச்சுட்டு மயக்கம் போட்டு போன மாதிரி தெரியல அப்படிங்கும்போது நம்ம வேற விஷயம் பத்தி பேசுவோமா, உன்னை ஒரு சில விஷயத்த பார்க்க சொல்லியிருந்தேனே அதை பாத்தியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். பார்த்தேன், இப்போதைக்கு நம்ம இதுல ரொம்ப பெரியாதா இருக்கிறது ரெண்டு குடும்பம் மட்டும்தான், வெய் குடும்பம், இன்னொன்று வந்துட்டு ஷீ குடும்பம் தான். இதுல ஷீ குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது, ஏன்னா நீ அந்த குடும்பத்துலதான் தத்து பிள்ளையா வளர்ந்த. அது மட்டும் இல்லாம நீ இப்ப எப்படி இங்க லீடரான அப்படிங்கிறது உனக்கு நல்லா தெரியும்ல அப்படின்ட்டு ஹீரோவை கொஞ்சம் ஒம்புழுகிற மாதிரி தான் பேசுறான். ஆனா ஹீரோ வந்துட்டு ஒரு தத்து பிள்ளையா வந்துட்டு அந்த குடும்பத்துல வளர்ந்துருப்பாங்க. ஆனா அங்க இருந்த ஒரு பையன் வந்துக்கிட்டு நீ வந்துட்டு தத்து பிள்ளை, அதனால நீ உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, கிடைக்கிற உரிமையும் பாதி உரிமை தான் அப்படின்னு இவன் சாப்பிடும் போதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவனை அட்டாக் பண்ணியிருப்பான். அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இப்போ இளவரசியை கல்யாணம் பண்ணுங்கிறதால மட்டும்தான் இவனோட ஃபேமிலியில இருந்து வந்துட்டு இவனை வந்துட்டு இங்க லீடரா மாத்திருக்காங்க, அதாவது ஒரு இளவரசனா மாத்திருக்காங்க. இவர் ஹீரோனை காட்டினா அவனோட பணியான வந்துட்டு யாரோ அடிச்சிருக்காங்க, எதுக்காக ஏன் உன் முகம் வீங்கிருக்கு, இல்லை நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்ட்டு அவ ஹீரோயின்ட்ட சமாளிச்சுட்டு இருக்க. அதே நேரம் உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறா. அப்போதான் தெரியுது இளவரசியோட பணிப்பெண்கள் தான் வந்துட்டு ஏதோ ஒம்புழுத்துருக்காங்க அப்படின்னு. எதை வச்சு ஒம்புழுத்துருக்காங்கன்னா ஹீரோயின் வந்துட்டு நிச்சயதார்த்தம் ஆகியும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி குடும்பத்தை தண்டனையால இங்க வந்தது, அதை பத்தி மெயினா ஒர்க் பண்ற பொண்ணு ரொம்ப கேவலமானவ அப்படின்ட்டு தப்பு தப்பா பேசியிருக்காங்க. அதனால ஹீரோயின் அந்த பொண்ணை விட்டு கொடுக்காம அங்க சண்டை போட்டிருக்கு. அதே நேரம் ஹீரோவுக்கு இந்த நியூஸ் தெரிய வருது. அதுவும் நம்ம ஜெனரல் காய் மூலியமா அவசரமா கடுப்பாயிட்டு அந்த மாதிரி சொல்றவங்களாம் கொல்லுங்க, அதுவும் சொல்றது யாரு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அவங்களதான் பிடிச்சி கொல்லுங்க அப்படின்ட்டு ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ண போறேன்னு போறப்ப அங்க போனா ஹீரோயின் என்ன சொல்றான்னா, அதுவும் உண்மைதானே, இப்ப நான் இங்க எப்படி இருக்கேன், ஒரு விபச்சாரி மாதிரி தானே இருக்கேன், குள்ள வேணா நான் நடனம் ஆடிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுங்களா, ஆனா ஒரு விஷயம் என்னன்னா 3 வருஷமா நான் அடிமையா இருந்தோம் அவங்க என்கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் அதானே, என்ன இப்படி பார்க்கணும்னு தான் இந்த உலகம் எதிர்பார்க்குது போல அப்படின்னு அவன் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இதை கேட்டு ஹீரோ கடுப்பாயிட்டு, நான் இவளை என்ன அப்படியா பார்க்க நினைச்சேன், என்னை பொறுத்த வரைக்கும் அவன் அப்படிதான் அவளை பார்த்துட்டு இருக்கிறான், உங்களோட கருத்தை சொல்லுங்க. ஹீரோயின் வந்துட்டு அந்த பணி பண்ணிட்டு கேட்குறா, அப்போ அவங்க சொல்றதை நீ நம்புறியா? நான் நம்பி இருந்தா அவங்க கூட சண்டைக்கு போயிருக்க மாட்டேன், உங்களுக்காக நான் சண்டைக்கு போயிருக்க மாட்டேன், நான் உங்களை மட்டும் நம்புறேன், யார் என்ன சொன்னாலும் நான் நம்புவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொன்னோன்னே, பரவாயில்ல நீயாவது என் பக்கத்துல இருந்து என்னை புரிஞ்சுக்கிறிய, என்னை புரிஞ்சுக்க ஒரு ஆள் என் பக்கத்துல இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் அங்கே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அதே நேரம் ஹீரோவும் இங்கே சரக்கா போட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுவும் ஹீரோனை இப்படி சொல்லிட்டாங்க, சரி நீ சொன்னதுக்காக நாம இப்படி சமாதானப்படுத்த வந்தா அவன் நம்மளையும் சேர்த்து திட்டிவிட்டு இருக்கா, அப்படி இங்கே தான் இப்படிதான் இருக்கு அப்படின்னுட்டு இருக்கா, நான் எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கேன், என்னை விட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அவன் சரக்கு மேலே சரக்கு அடிச்சுட்டு ஏதாவது காய கூப்பிட்டு எனக்கு இப்போ குளிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு உதவி பண்ணுவீங்களா அப்படின்னா நேராக போயிட்டு எங்கே நிற்கிறாருன்னா ஹீரோகிட்ட தான் நிற்கிறாரு. அவர் குளிக்கணுமா, நீங்கள் போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா? இங்கே பாருங்க, நான் இப்போ இருக்கிற மனநிலையில என்னால் எதுவும் பண்ண முடியல, தெரியல, அவரும் ஏதோ மனநிலையில தான் இருக்காரு, அப்செட்டாக இருக்காரு, நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க அப்படிங்கிறப்ப அடிமையாகிட்டேன், பண்ணி தானே ஆகும் அப்படின்னு அங்கேருந்து ஹீரோயின் கிளம்பி போகிறா. போன உடனே அங்கே ஹீரோவுக்கு எல்லா பணிபடியும் செஞ்சிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் பட்டக்கில் கையை பிடிச்சானே, அந்த கையை விடுங்க, என்னது கையை விடணும் அப்படின்னு அந்த பாட்டப்புக்குள்ள அவரை இழுத்து போட்டதான். பாத்தியா, உன்ன மாதிரி ஒரு வேலைக்காரிங்களாம் இந்த மாதிரி ஒரு பாத் கிடைக்கிறதுலாம் அதிசயம் தானே, அப்படியே சேர்ந்து வேணா குளிச்சிக்கோ. இப்போ என்ன சொல்ல வரீங்க, உங்களுக்கு தேவை என்ன, நான் தானே தேவை உங்களுக்கு, அது மட்டும்தானே தேவை அப்படின்ட்டு அவள் ட்ரெஸ்ஸை கழட்டி ஹீரோ கிட்ட நெருங்கும் பொழுது ஹீரோக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கு. உண்மையிலேயே அவகிட்ட எதிர்பார்க்கறது அது இல்லை அப்படிங்கிறதுலேருந்து இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும். அவன் நெருங்கி நெருங்கி ஹீரோவை கிஸ் பண்ணுறா, அவனை டச் பண்ணுறா, இந்த மாதிரி விஷயங்கள் அவளை பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அவன் கழுத்தை பிடிச்சிட்றான். கழுத்தை பிடிச்ச அடுத்த செகண்ட் எங்கன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹீரோயின் ஒரு இடத்துல மீட் பண்ணியிருப்பானே, அதாவது இந்த பெண்கள்லாம் தப்பான இடமா இருப்பாங்களே அந்த இடத்துல போயிட்டு ஹீரோயினை ஒரு ஊஞ்சல் ஆட்டி விட்டு, அதாவது அங்கே இருக்கிறவங்களுக்கு இவளை ஏலம் போட விடுறான். நீங்கள் ஹீரோவை இந்த எபிசோடில் கொலையே பண்ணிடலாங்கிற அளவுக்கு நிறைய பேர் யோசிப்பீங்க. அப்படி ஏலம் போட்டுட்டு இருக்கும்போது ஹீரோயின் அவனை மட்டும்தான் பார்க்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு ஹீரோயின் இறங்கி மட்டமாக பண்ணுவோம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதை பார்த்துக்கிட்டு ஹீரோயின் அந்த ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கும்போது கீழே இருக்கிறவங்கெல்லாம் தப்பு தப்பாக பேசாத ஹீரோயினை இவனுக்கு கோவம் வருது, இவனே ஏன் பண்ணுறான், இவனே ஏன் கோவப்படுறான் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, இவன் ஹீரோவா இல்லை சைக்கோவா அப்படிங்கிறத எனக்கு புரியல. லீடர் வந்துட்டு அந்த பொண்ணை அனுபவிச்சு முடிச்சிட்டாரு போல, அதனாலதான் இப்போ இங்கே கொண்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு இன்னும் தப்பு தப்பா பேசுறாங்க. அப்படி பேசும்போது அவனுக்கு வந்துட்டு அவன் அம்பால குத்தப்பட்டிருப்பான்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா வலி அதிகமாகுது, அவன் ரத்தத்துமா வாந்தி எடுக்கிறான். இப்போ கொஞ்சம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அப்படி அவன் ஹீரோயின் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப அங்க இருந்து வந்துட்டு ஒரு ஆள் காப்பாத்துறாங்க. அது யாருன்னா அது வேற யாருமே கிடையாது, நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு, ஹீரோவோட ஃப்ரெண்டான வீதான். அவன் வந்து காப்பாத்திட்டு இப்போ அவன் தான் ஹீரோயினை வாங்கின மாதிரி ஆகி போயிடுது அவன் விட்ட ஏலத்தில். அதை பார்த்து இன்னும் கடுப்பாயிட்டு ஆகா கடைசியில் நம்ம குயிக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஆம்பளைங்களை எல்லாமே பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஹீரோ உள்ளே போந்து அந்த ரத்தத்தோடையே போட்டு அவங்கள போட்டு புரட்டி குலவெறித்தனமாக அடிச்சிட்டு இருக்கிறான். இவன் என்ன முழு சைக்கோவா பண்ணி ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவன் முழுசா உடஞ்சி போய் ஒரு புணமாக தான் உட்காந்துருக்கா இப்போ. ஏன்னா ஹீரோ இந்த அளவுக்கு பண்ணுவான் அப்படின்ட்டு அவன் எதிர்பார்க்கல. அப்படியே உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்துருந்தோடனே அவ பணிப்பெண் வந்துட்டு ரொம்ப சோகப்படுறா. ஏன்னா தனக்கு ஒரே ஒரு ஹோப்பு அது ஹீரோயின், ஹீரோயினுக்கும் இவ தான் ஹோப்பு, இவளுக்கும் ஹீரோயின் தான் ஹோப்பு. அப்படி இருக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியில் அவள் மட்டும் தனியாக இருக்கும்போது அவளால் அதை தாங்கிக்க முடியல. அதை கட் பண்ணி ஹீரோவை காட்டினா அவனுக்கு இந்த அம்பு குத்துனது இன்னும் சரியாகல போல. அதுல இருந்தும் அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான். முதல்ல ஜென்ரல் காய் வந்துட்டு நீங்கள் இந்த அளவுக்குலாம் வேலை செஞ்சுட்டு இருக்க வேணாம், உங்களோட காயம் வர வர அதிகமாகுது, என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், அவள் எப்படி இருக்கா? இல்லை அவங்க வந்துட்டு இவர் வந்துட்டு குய் வந்து காப்பாற்றிட்டு போனதுலேருந்து அவங்க ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி தான் இருக்காங்களாம். ஏன் பண்ணுறதும் பண்ணிட்டு ஏன் இப்போ அக்கறைப்பட்டுக்கிட்டு அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பேசிக்கிட்டு அவனுக்கு வர வர ஹெல்த் சரியில்லாமல் போகுது போல. அங்கே பார்த்தா அந்த பொண்ணு வந்துட்டு குயிக்கிட்ட போயிட்டு எப்படியாவது இங்கேருந்து அவளை காப்பாற்றி விட்டுருங்க, அவள் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் ஆயிடுச்சு, அவள் அப்படியே தான் உட்காந்துருக்கா, தயவு செய்து அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது நேராக அவன் போயிட்டு ஹீரோவை தான் பார்க்க போகிறான். அங்கே யார் என்ன இருக்காங்கன்னு தான் பார்க்கல, ஓங்கி ஹீரோ ஒரு குத்து. அங்கே இருக்கிற காவலாளிகள்லாம் வந்துட்டு எப்படி எந்த லீடரை நீ அடிக்க போவ அப்படின்ட்டு அவனை அடிக்க போக ஹீரோ ஒரே வார்த்தையில் சொல்லிடுறான், இந்த கூடாரத்துக்குள்ளே யாருமே இருக்கக்கூடாது, என்னையும் அவனையும் தவிர, நீங்கள் எல்லாம் வெளியில போங்க அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடறான். மாறி மாறி ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டு கடைசியில் ஒன்றா உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இதாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு. இதுதான் என்னதான் அவ்வளோ ஃப்ரெண்டு இவ்வளோ ஃப்ரெண்டு, அவனால் என்ன பண்ண முடியும்? ஏன்டா அவனை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க? அவளை வெளியில விட வேண்டியதானே, அவளுக்கான வாழ்க்கையை வாழ விட வேண்டியதானே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? என்னை பொறுத்த வரைக்கும் அவள் என் கூடயே இருக்கணும், உனக்குன்னு ஒரு ஒய்ஃப் வந்துட்டுல, அப்புறம் எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? நிச்சயம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, மற்ற எதுவும் நடக்கல, அதை பற்றிலாம் நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, என்னை நீ அடிச்சிட்ட, அது மட்டும் இல்லாமல் அதை நான் திருப்பி கொடுப்பேன். இன்னொரு விஷயம், அவளை பறந்து வந்து கட்டி பிடிச்சல, அதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும். இன்னொரு டைம் அவளை கட்டி பிடிக்கிற வேலைலாம் வச்சுட்டேன், அதுக்கப்புறம் ஒன்று பல்ல உடைக்க மாட்டான், மொத்தமாக கழுத்தறுத்து போட்டுரும் அப்படின்ட்டு ஹீரோ அங்கேருந்து அவன் குய்ய மிரட்டிட்டு போகிறான். சொல்ல போனால் அவன் தானே இவனை மிரட்டணும். இங்கே என்னதான் நடக்குது? இப்படி நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவனை பார்க்க நம்ம இளவரசி வந்திருக்காங்க. என்னடா ஆச்சரியம், பாம்பு கீயையும் பக்கத்து பக்கத்தில் மீட் பண்ணிக்குது அப்படின்னு.
அவன் இளவரசி வந்தோடனே உனக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க, அதனால உன்னை பார்க்க வந்தேன். நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் ஒத்து வராது, திடீர்னு என்னென்ன என் மேலே அக்கறையாக பார்க்க வந்தீங்க? இப்போ தான் உன்னை வந்துட்டு குயி வந்துட்டு வியாபாரத்தில் வாங்கிட்டாராமே, அதனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதனால தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். நமக்குள்ள என்ன பிரச்சனை? நமக்குள்ள பிரச்சனையே நம்ம ஹீரோவால தான், மற்றபடி நம்ம ரெண்டு பேத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே. இப்போதான் உனக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருச்சு, அது இல்லாமல் இடத்துல அவர் வாங்கிட்டாரு, என்னோட ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி இளவரசி பேசிட்டு இருக்காங்க. அவன் என்ன கேட்குறான்னா, என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க, எனக்கு ஹீரோலாம் ஒரு விஷயமே கிடையாது, அவன் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. இப்படி தான் சொல்லுவீங்க, அப்புறம் பார்த்தா அந்த ஆள் உன் மனசில் இருக்குங்கிற மாதிரி அவன் புலம்புறான், என்னோட லைஃப் தான் இங்கே நாசமாக போகுது. இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இங்கேருந்து நான் கிளம்பணும், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா? அது மட்டும் என்னால் முடியாது, அது பெரிய பஞ்சாயத்தை போட்டுட்றோம். ஆனால் ஹீரோவோட சீக்ரெட் ரூம் ஒன்று இருக்குது, அதில் நீ போய் பார்த்தீங்கன்னா உனக்கு தேவையானது கிடைக்கும். எனக்கு தேவையானதா? என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? எல்லாத்தையும் நானே சொல்ல முடியுமா? நீ தான் போய் பார்த்துக்கிறோம். இந்த ரூம் இருக்கிற இடத்தையும் காட்டி விட்டுட்டு ஒன்றும் தெரியாத போல மாதிரி இளவரசி அங்கேருந்து கலடுக்குது. அங்கே ஹீரோயின் நடந்து போயிட்டு அந்த சீக்ரெட் ரூமை கண்டுபிடிச்சிட்றா. அந்த ரூம்குள்ளே ஹீரோவுக்கு வர லெட்டர்ஸும் இங்கேருந்து போகிற லெட்டர்ஸும் இருக்குது. அதில் எந்தெந்த லெட்டர்ஸ் இருக்குன்னா, ஹீரோயின் இவ்வளோ நாள் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கும் தன்னோட சகோதரருக்கும் லெட்ரு எழுதி ஹீரோகிட்ட கொடுத்துருப்பா. அந்த லெட்ரு போயிட்டு அவங்க சேருது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பா. ஆனால் அவ எழுதின எல்லா லெட்டருமே ஹீரோ அவங்க கிட்ட கொடுக்கல அப்படிங்கிறது தெரியுது. அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறது இவளுக்கு இன்னும் சந்தேகத்தை வர வைக்குது. அவள் அழுதுகிட்டு, அப்போ என்னோட அண்ணனும் என்னோட அம்மாவும் எங்கே இருக்காங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு அவள் அங்கேருந்து பதறிக்கிட்டே நேராக இளவரசியை தான் பார்க்க போறா. நீ தேடி போன விஷயம் கிடைச்சதா? இன்னொரு விஷயம், இது ஹீரோவுக்கு தெரியாமல் இருக்கட்டும். ஏதோ நீ இப்போ என் பாதையில் பொறுக்க வர மாட்டாங்கிறதுக்காக தான் இந்த ஹெல்ப்பையும் பண்ண, மறுபடியும் என் பாதையில் பொறுக்க வந்துடாத. இல்லை உங்கள் பாதையிலையும் வர மாட்டேன், உங்கள் வாழ்க்கையிலையும் வர மாட்டேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும். என்ன உதவி? நான் இங்கிருந்து வெளியில் போக உதவி பண்ணோம். ஐயோ என்னால் ஹீரோவுக்கு பிடிக்காது, நான் அப்புறம் லாக் ஆகிப்பேன், ஏற்கனவே என் மேலே அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இது செட் ஆகாது. அப்போது நான் வெளியில் போகிறதுக்கு என்ன பண்ணுன்னா, நீங்கள் என்னை வெளியில் விடுங்க, என்கிட்ட மண்டி போட்டு கெஞ்சி கேட்கணும், அப்போனா நான் போக சம்மதிக்கிறேன் அப்படின்னோடனே ஹீரோனை உடனே மண்டி போட்டு, தயவுசெய்து என்னை இங்கேருந்து வெளியில் போக விடுங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அவள் அப்படி மண்டி போட்டு கேட்ட உடனே இளவரசி கொஞ்சம் குழந்தைத்தனமாக இருக்கா என்னை பொறுத்த வரைக்கும். உடனே சரி நீ போ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடறா. அந்த பணிப்பெண் பதறது, இது வந்து ஹீரோவுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாயிடுமென்ட்டு, நீ வாயை திறந்தீங்கன்னா உன் நாக்கு அறுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இளவரசி அங்கேருந்து அசால்ட்டாக கிளம்பிடுது. ஹீரோயின் அங்கேருந்து தப்பிச்சு வெளியில அவளோட இடத்துக்கு போகிறாளா இல்லை சுடுகாட்டுக்கு போகிறாளா அப்படிங்கிறது தெரியல. அந்த கரெக்டான வில்லேஜை மென்ஷன் பண்ணல. ஆனால் அங்கே போயிட்டு 2 இடம் புதைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு இடத்துலையும் தோண்டும் பொழுது அவள் அவங்க அம்மாவுக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அவங்க கையில் போட்டு விட்ட மோதிரம் ரெண்டுமே கிடைக்குது. அப்போதான் தெரியுது அவங்க 2 பேருமே உயிரோட இல்லை அப்படிங்கிறது. அவள் அப்படியே அங்கேயே ஒட்டஞ்சி ஒவ்வொரு நினைவுகளையும் நினச்சி நினச்சி பார்க்குறா. தன்னோட ஃபேமிலியோடு இருந்ததை நினச்சி நினச்சி பார்த்துட்டு அவள் ரொம்ப வருத்தப்படுறா. ஆல்ரெடி ஹீரோவால் அவள் ரொம்ப உடஞ்சி போயிருக்கா. இப்போது அவள் நம்பிக்கிட்டு இருந்த ஒரு விஷயங்கள், அதாவது அவள் அம்மாவும் அண்ணாவும் உயிரோடு இருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல உயிரோட சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ அவங்க 2 பேருமே உயிரோட இல்லைன்னு தெரிஞ்சோடனே அவள் முழுசாகவே உடஞ்சிடுறா. உடஞ்ச நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, ஒரு மலைக்கு மேலே ஏறி நின்று அங்கே இருந்து கீழே குதிச்சிட்றா. ஹீரோயின் காணா போன விஷயம், அதாவது இங்கேருந்து தப்பிச்சு போன விஷயம் ஹீரோவுக்கு தெரிஞ்சிருது. அவனோட ஆட்களை விட்டு ஃபுல்லாக தேட சொல்லியிருக்கான். ஜென்ரல் காய் வந்து தான் ரிப்போர்ட் பண்ணுறாரு. எங்கே தெரியும் அவங்க கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 3 வருஷமாக அவள் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தா. அப்படி இருந்தும் அவள் தப்பிச்சிருக்கா அப்படின்னா யாரோ உள்ளே இருந்து உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அங்கேருந்து வந்த ஒரு காவலாளி வந்துட்டு அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு அப்படின்ட்டு அவன் ஒரு இடத்த கூப்பிட்டு போகிறான். ஹீரோயின் வந்துட்டு மலையிலிருந்து குதிச்சான்ல, அவங்க அந்த மரக்கிளைகள்லாம் தட்டுப்பட்டு ஒரு இடத்துல வந்து கிடந்திருக்கா. அவங்க வந்துட்டு காவலாளிகள் பார்த்து ஹீரோவை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவன் பதறி அடிச்சுட்டு போயிட்டு வந்து தூக்கான். ஏன் என்னாச்சு என்னாச்சு எழுந்துரு எழுந்துரு அப்படிங்கிறப்ப அவன் இங்கேருந்து போகிறதுக்கு காரணமே நீ தான்டா, நீயே வந்து மறுபடியும் எழுந்துரு எழுந்துருந்த இந்த அஞ்சலி எழுந்திரி அஞ்சலி எழுந்திரி அஞ்சலி அப்படிங்கிற மாதிரி ஹீரோ மேலே செம்ம காண்டாகுது எனக்கு. அதுக்கப்புறம் அப்படியே அவள் தலையை தொடும்பொழுது அதுலேருந்து ரத்தம் அதிகமாக வருது. உடனே அங்கேருந்து அவங்க ஹீரோ தூக்கிட்டு போகிறான். அவங்க பார்த்தா இளவரசி ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இருந்த ஒரே ஒரு சக்காலத்தி தொல்லை தீர்ந்து போச்சு, இந்த ஹீரோ என் கூட தான் இருப்பாங்க, அவன் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, நான் இங்கேயே வெயிட் பண்ணி அவனை பார்த்துட்டு தான் போவான் அப்படின்னு அவன் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதே நேரம் அவன் ஹீரோயின் அழகா தூக்கிட்டு வரான். அதை தூக்கிட்டு வர்றதை பார்த்தனே இது மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிச்சா, இவனை நான் என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறா அவ. ஏன்னா அவ போட்ட பிளான் சொதப்பிடுச்சுல. வந்துட்டு ஹீரோயினை போயிட்டு ட்ரீட்மெண்ட் ஒவ்வொரு விதமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு காப்பாற்ற முடியாதுங்கிறாங்க, அதுக்கப்புறம் காப்பாற்றலாங்கிறாங்க. இதை கேட்டு ஹீரோ செம்ம கடுப்பாயிட்டு இருக்கான். அப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு அவன் மயக்கலாம் தெரிஞ்சு எழுந்திருக்கிறா. அப்போ இவ்வளோ நாள் நடிச்சுக்கிட்டு இருந்தேங்கும்போது யார் நடிச்சிட்டு இருந்தா, நீ என்ன இவ்வளோ இதுவாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு போட்டு ஹீரோவே ஒரு அற விட்றா. மறுபடியும் நின்று என்ன அடிச்செல்லாம் ஆரம்பிக்கிற, நீ யாரு என்ன எனக்கு தெரியல, தெரியுமே, என்ன என் பேரை மாற்றி கூப்பிட்ற, அது இல்லாமல் நீ என்ன இப்படிலாம் இருக்க, எந்த இடத்துல நாம் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கேட்டோன்னே, நான் நடிக்கிறியா நடிக்கிறியா, முன்னாடி உனக்கு ஒரு சில விஷயம் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஓகே, இப்போ எதுவுமே ஞாபகம் இல்லைங்கிற, இந்த இடம் ஞாபகம் இல்லைங்கிற, ஆமாம் உண்மையிலேயே ஞாபகம் இல்லை அப்படின்ட்டு மறுபடியும் போட்டு பல்லேறு பல்லேறுன்னு அடிக்கிறா. இப்போதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷம் வருது ஹீரோ அடி வாங்குறத பார்த்தோன்னே. ஏன் என்ன அப்போ உங்களுக்கு 4 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எதுவுமே ஞாபகம் இல்லையா? இப்போ நீ எதை தான் ஞாபகம் இருக்கு? உனக்கு வந்து கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி நிச்சயம் பண்ணாங்க, அது எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் நீ எப்படி இந்த ட்ரெஸ் என்ன, நீ எப்படி இருப்ப அப்படி இப்படின்னு கேட்கும்பொழுது ஹீரோவால் நம்பவே முடியல, இவன் மறந்து போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரி நீ நடிச்சிட்டு இருக்க நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு அவன் பெரிய குழப்பத்துல அங்கேருந்து கிளம்புறான். அப்படியே அங்கே போயிட்டு வெளியில போயிட்டு நம்ம ஜென்ரல் காயிட்ட போயிட்டு நம்ம ஹீரோ புலம்பிட்டு இருக்கான். அவள் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கா, எனக்கு தெரிஞ்சு அவள் நடிச்சிட்டு இருக்கா, மறுபடியும் இங்கிருந்து தப்பிச்சு போதான் பார்த்துட்டு இருக்கா, அவளை பத்திரமா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ ஒரு ஆர்டரை போட்டு விட்றான். அடுத்த நாள் காலையில ஜென்ரல்கிட்ட கேட்குறான், அவளுக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா, எப்படி சாப்பிட்றா அவ, பழைய மாதிரி தான் சாப்பிட்றாளா? ஆனால் ஏங்க நீங்கள் வேற, காலையிலேருந்து 4 கோழி 8 ஆட்டுக்கால் இந்த மாதிரி ஒழுங்கி தட்டியிருக்கீங்க, வழக்கத்தோட வேற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, இல்லை அவள் சாப்பாடு விஷயத்தில் நடிக்கிறான்னு நினைக்கிறேன், வேற ஏதாவது செக்அப் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச தனியாக அவகிட்ட உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயத்தை வச்சு ஏதாவது ப்ளே பண்ணி அவள் மாறி இருக்காளா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக தெரிஞ்சுட்டு சொல்லுங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஜென்ரல் காய் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவராக ரெடி பண்ண ஒரு ஒயின் எடுத்துகிட்டு போயிட்டு அதை போயிட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்பொழுது எப்போவுமே அதை புதுசாக குடித்த மாதிரி அவள் எக்ஸைட் ஆகுறா. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் செஞ்சுட்டு போய் கொடுத்துருக்காரு. ஆனால் ஜென்ரல் காயா வந்துட்டு முன்னாடியே தெரியும் போல, ஆமாம் இப்போதான் நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னாடி இங்கே வந்துட்டு போன மாதிரி இருந்தது, மறுபடியும் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஜென்ரல் காய்க்கே தூக்கி வாரி போடுது, ஆகா இவங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் பெரிய காமெடி என்னன்னா, நம்ம குய் வந்துட்டு, ஏய் நீ நல்லா இருக்கியா, எங்கேயோ வெளியே ஓடி போனால் உனக்கு ஏதோ அடிபட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் நீ நல்லா இருக்கியா, இன்னும் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்கிற, ஏன் என்ன லூசுத்தனமாக பேசிட்டு இருக்காரு, 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து பார்த்தேன், ஏலத்தில் கூட நான் தானே எடுத்தவொன்னே, எது ஏலமா, என்ன ஏலம் அப்படின்ட்டு அப்புறம் ஒரு பதக்கத்தை கொடுத்து, இங்கே பாரு இது என்னோட பர்சனல் பதக்கம், யாருக்குமே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதை எடுத்துகிட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்பிடலாம், இது எதுக்கு, நான் இங்கேருந்து கிளம்ப முடியாது, என்ன லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, உடனே போடா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கா. குயிக்கே ஒன்றும் புரியல, இவன் என்ன வித்தியாசமாக நடந்துட்டு இருக்கா, இந்த பதக்கம் வேணும் பதக்கம் வேணும்னு கேட்டுட்டா இவன் பதக்கத்தை எடுத்து போட்டுட்டா போடா போடா போடான்னு திட்டானே அப்படிங்கிற மாதிரி குய் குறுகுறு பார்த்துட்டு இருக்கிறான். போயிட்டு நேரம் ஹீரோட்ட தான் கேட்குறான், என்னாச்சு அவளுக்கு, அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ அவன் நடிக்கிற மாதிரி தெரில, அதான் எனக்கு பயமா இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் எடுத்துட்டதால அவன் மேலே உனக்கு உரிமை இருக்குன்னு நினச்சிக்காத, அன்னைக்கு நானா வெட்டு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி இன்னும் இவன் லூசுத்தனமாக தான் பேசிக்கிட்டு இருக்கான். அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அதுக்கப்புறம் ஹீரோகிட்ட வந்துட்டு அவனே பேசுகிறான், உண்மையை சொல்லு, இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்காத, உனக்கு விடுதலை வேணும்னா நீயே வாங்கிக்கோ, எனக்கு எதுக்குடா உன்கிட்ட இருந்து விடுதலை வேணும், நான் இப்போவே விடுதலையாக தான் இருக்கிறேன், எங்கே எங்கள் அப்பா அம்மா, எங்கே என் அண்ணன், எங்கே எங்கள் அம்மா, இது எந்த இடம் அப்படிங்கும்போது இல்லை மறுபடியும் மறுபடியும் நடிச்சிட்டு இருக்காத அப்படின்ட்டு அவன் செம்ம கடுப்பாயிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் இந்த கட்டத்தில், அதாவது 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஹீரோயினுக்கு வந்துட்டு நீச்சலே தெரியாது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு படிப்பெண் துரத்துனதால கீழே விழுந்தால அப்போ நீச்சல் அவளுக்கு தெரியும். அப்போ தான் ஹீரோ கேட்பான், எப்படி நீச்சல் கற்றுக்கிட்ட அப்படின்ட்டு. இந்த 3 வருஷத்துல எவ்வளவோ பட்டுட்டேன், நீச்சல் கற்றுக்கிறது பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு நீச்சல் இந்த இடத்துல, அதாவது இப்போ ப்ரெசென்ட்டில் அவளுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக இவன் என்ன பண்ணுறான், இவன் 4 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற நினப்புல தானே இருக்கா, இப்போ தள்ளி விட்டா, தண்ணியில் தள்ளி விட்டா அவன் நீச்சல் அடித்தானா அவன் நடிக்கிறான்னு அர்த்தம். அப்படி நீச்சல் அடிக்கலை அப்படின்ட்டா அவளுக்கு உண்மையிலேயே 4 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டா அப்படிங்கிறது இவனுக்கு தெளிவாக தெரிஞ்சு போயிடுங்கிறதுக்காக செம்ம கடுப்பாயிட்டான். ஒரு 6க்கு மேலே தான் நின்றுட்டு இருக்காங்க ஒரு பாலத்தில். அந்த பாலத்துலேருந்து ஹீரோனை பிடிச்சி தள்ளி விட்டுறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிறத நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போஸ்.